Hema Govind சேனல்லேருந்து பேசுகிறோம்மா. இது உப்பு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ளேயும் ஒரு தீபத்தை வச்சு ஏற்றுங்க. வெளியில் வாசற்படியில் வராங்க பார்த்தீங்களா, அடுத்தவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வர்றப்போ அவங்க பார்வை வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வை சரி இருக்காது. அதனால் அந்த உப்பாகப்பட்டது அந்த திருஷ்டியை எடுத்துடும். அதாவது நெகட்டிவ் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் வாசப்படியில் கீழெல்லாம் வைக்காதீங்க. கொஞ்சம் மேடை இருந்ததுன்னா மேடை மேலே வையுங்க, அவங்க பார்வைப்படுற மாதிரி. இவ்வாறு வச்சு ஏற்றுறப்போ அந்த பார்வைப்பட்டதுன்னா அந்த நெகட்டிவ் எடுத்து தான் அவங்கள உள்ளே அனுப்பும். அதே மாதிரி உள்ளேயும் நம்ம வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுறப்போ ஒரு சிலர் உங்கள் பூஜை ரூம் காட்டுங்க எப்படி இருக்குன்னுவாங்க. பார்த்தாங்கன்னா கண் எரிச்சல் ஒரு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் இந்த உப்பு தீபம் வைங்க. அதே போல் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. வாசப்படியில் எலுமிச்சம்பழமும் வைங்க.